அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் என்ன, பாவங்களை போக்கி புண்ணியத்தை தரக்கூடிய சித்ரா பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் சிவசிவாய நம என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சோம்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேண்டியது கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. மாதந்தோறுமே வரக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் சிறப்பு வாய்ந்தது என்றாலும் கூட சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் கிரிவலம் வருவது மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள் முருகன் மற்றும் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மட்டுமே பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் பாவ புண்ணிய கணக்குகளை யமலோகத்தில் இருந்து எழுதி கொண்டிருக்கும் சித்திரகுப்தருக்குரிய வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் பாவங்களை போக்கி முக்தியை அளிக்கக்கூடிய சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய முத்தி தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தரை வழிபட்டோம்னா அவர் நம்முடைய வழிபாட்டை கண்டு மகிழ்ச்சி அடைந்து நம்முடைய பாவ கணக்குகளை குறைத்து புண்ணிய கணக்குகளை அதிகரித்து எழுதுவாருன்னு சொல்லப்படுதுங்க. இருந்தாலும் சித்திரகுப்தரை பார்த்தீங்கன்னா பாவ புண்ணிய கணக்குகளை நேர்மையாக எழுதக்கூடியவர் ஆவாருங்க. அதே போல சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரகுப்தருடைய பிறந்த நாள் என்றும் திருமண நாளுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபடுவது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா புதிய கணக்குகளை தொடங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமி இந்த ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. பௌர்ணமி என்றாலே நம்முடைய நினைவுக்கு வருவது திருவண்ணாமலையில் கிரிவலம் போவது தாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதற்கு அனைத்து நாட்களுமே வருடத்தில் அனைத்து பௌர்ணமிகளுமே கிரிவலம் செல்வதற்கு சிறப்பானது என்றாலும் கூட சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியில் கிரிவலம் வருவது பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவது மட்டும் இல்லாமல் அளவில்லாத நன்மைகளையும் கொடுக்குன்னு சொல்லலாங்க.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே பதினொன்றாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நாலு வரை பௌர்ணமி திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக சித்ரா பௌர்ணமியோடு முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரமும் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த விசாக நட்சத்திரம் என்பது முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லலாங்க. விசாக நட்சத்திரத்துக்குரிய அதிபதி குரு பகவான் ஆவாருங்க. இவரை மங்களகன்னு சொல்லலாங்க. அப்படின்னா அனைத்தையும் அருளக்கூடியவர் என்று பொருளாகுமா. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி திங்கட்கிழமை நாளில் வருதுங்க. திருவண்ணாமலையில் திங்கட்கிழமை நாளில் கிரிவலம் செல்வதால் இந்திர பதவி கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் கிரிவலம் போவதால் முப்பிறவி மட்டும் இல்லாமல் இந்த பிறவியிலும் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிவிடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், நினைத்தது நடக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் கிரிவலம் போவதால் வெற்றிகள் அனைத்துமே கைகூடி வரும்னு சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் வெளியிட்டிருக்குதுங்க. அதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் மே பதினொன்றாம் தேதி இரவு எட்டு ஒரு மணிக்கு தொடங்கி மே பன்னிரெண்டாம் தேதி இரவு பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள் கிரிவலத்தை நிறைவு செய்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவே கிரிவலத்தை தொடங்க வேணுமா. ஞாயிற்றுக்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் சிவனின் அருளும் சிவலோக பதவியும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. கிரிவலம் செல்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் பாவங்கள் தீர்ந்து புண்ணியங்கள் அதிகரிக்குமா. அது மட்டும் இல்லாமல் அருணாச்சலேஸ்வரரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த மன சங்கடங்கள் அனைத்துமே விலகி மனசில் அமைதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. நிம்மதி ஏற்படும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் முக்தி நிலை கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நோய்கள் தீர்ந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லலாங்க. கிரிவலம் போவதால் குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படுமா, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குன்னு சொல்லப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இரு இதுவரை இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லலாங்க. அதே போல் நினைவாற்றல் அதிகரிக்குங்க, மனக்குழப்பங்கள் தீர்ந்து தெளிவு கிடைக்குன்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போய் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்வங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேண்டியது அனைத்துமே கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் பௌர்ணமி கிரிவலம் சிறப்பு வாய்ந்தது என்றாலும் கூட சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதற்கு அனைத்து நாட்களிலுமே ஏற்ற நாள் என்றாலும் கூட பௌர்ணமி கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க. அதே போல் பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. பௌர்ணமி நாளில் சந்திரனுடைய ஆற்றல் அதிகரித்து இருக்கும் என்பதால் அந்த நாளில் சித்தர்களும் தேவர்களும் கிரிவலம் வருவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. பௌர்ணமி கிரிவலத்தை தவிர அமாவாசை, பிரதோஷம், மாத பிறப்பு, மாத சிவராத்திரி ஆகிய நாட்களில் அதிகமானவங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வராங்கன்னு சொல்லலாங்க. இதை தவிர ஒவ்வொரு கிழமை நேரத்தில் திதி ந நட்சத்திரத்தில் கிரிவலம் வருவதற்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம எப்படி முறையாக கிரிவலத்தை தொடங்க வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல பூதநாதரை வழிபட்ட பிறகு அவரோட அனுமதி கிடைத்த பிறகு தான் இரட்டை விநாயகர், அண்ணாமலை, உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்த பிறகு கிரிவலத்தை தொடங்க வேணுங்க. அதே போல் கிரிவலத்தை தொடங்கக்கூடியவங்க கோவிலின் கிழக்கு கோபுரம் முன்பாக நின்று கிரிவலத்தை தொடங்க வேணுங்க. அதை முடிக்கக்கூடிய இடமும் அதே இடத்துல வந்து முடிக்க வேணுங்க. கிரிவலம் போகும்போது வேகமாகவோ மற்றவங்களிடம் பேசிக்கொண்டோ போகக்கூடாதுங்க. நிதானமாக பூமி அதிராத வகையில் அமைதியான முறையில் கிரிவலம் போவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நாம் கிரிவலம் போகும் பொழுது மலையின் இடதுபுறமாக தாங்க நம்ம நடந்து போக வேணும். ஏன் அப்படின்னா தேவர்கள், சித்தர்கள், ரிஷிகள் எல்லாமே வலதுபுறமாக கிரிவலம் வருவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. பதினாலு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையை சுற்றி வந்த பிறகு அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசனம் செய்ய வேணும்னு சொல்லலாங்க. அதே போல் திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதற்கு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த நாளில் எந்த நேரத்தில் வேணுமானாலும் கிரிவலம் போகலாங்க. அனைத்துமே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதுலேயும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் போவதே அதிகமானவங்க வழக்கமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பௌர்ணமி கிரிவலம் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்த கிரிவலமாகவும் சொல்லப்படுதுங்க. பௌர்ணமி நாளில் கி திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வ நலன்கள் அனைத்துமே கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் ஆண்டாண்டு காலமாக தி கிரிவலம் போவதை பக்தர்கள் வழக்கமாக வைத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இங்கு சிவனே மலை வடிவமாக வீற்றிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால மலையை வலம் வரும்போது சிவனே வலம் வருவதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு என்பது எப்பொழுது யாரால் தொடங்கப்பட்டுச்சுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. ஆனால் இந்த கிரிவலத்திற்கு என்று ஒரு தனி மகிமை இருக்குதுன்னு சொல்லலாங்க. சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டது திருவண்ணாமலை கிரிவல பாதைன்னு சொல்லலாங்க. இந்த பாதையை வலம் வரும்போது சிவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து முத்தி நிலை கிடைக்கும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் பக்தர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே விலகி இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த மலையில சித்தர்கள் பலரும் சூட்சம வடிவில் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. சித்தர்கள், ரிஷியர், முனிவர்கள் வாழும் ஆன்மீக பூமியாகவும் திருவண்ணாமலை சொல்லப்படுதுங்க. அதனாலேயே திருவண்ணாமலையை மலை வலம் வந்து வழிபடுவதால் முத்தி நிலை கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Chitra Pournami நாளில் நம்ம கிரிவலம் போவதால் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் நல்ல மோட்ச நிலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. எனவே பன்னிரெண்டாம் தேதி வருகிற திங்கட்கிழமை நாளில் வருகிற சித்ரா பௌர்ணமியை தவற விடாதீங்க. பௌர்ணமி கிரிவலம் போவதே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. Thank you.